வணக்கம் அனைவருக்கும். இது வீடுகளோட கூடிய புதிய வீடியோ. இது மிக அழகாக இருக்கிறது. பெட்டியின் முதல் ஒன்று அவளுக்கு சுவைக்கும் குதிர் மிகவும் பிடிக்கும். வா, இங்கே அவளது பக்கத்து வீட்டு பாட்டி.
பழைவன்
நடுத்தரத்தில்.
பக்கத்தில் குடியிருப்பவர் டேனி.
வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். என் வீடு ஒரு பெரும் சாக்லேட் பார்லாக இருக்கும். என் பிடிச்ச சைஸ் ஹப்பா பப்பா. இது ஒரு அழகான இளஞ்சிவப்பு நிறமாக உள்ளது. பேதுகாமே தந்திர செய்ய மட்டும் அழகான இது அன்று தீரும். இது இருக்காமல் ஓவையவும் நாங்கள் என் அழகான வீட்டின் அறை ஹர் குமகலவரம் எடுத்தால் முற்றமாகப்பட்டு திரும்ப பயணக் வழங்கே. மற்ற பல புலிகளை பூசுவோம். முழு அறையும் அவற்றால் மூடப்படும். சரி, பார்ப்போம். எல்லாம் தயார். ஏதோ ஒண்ணு குறைக்கு வந்து விட்டது. ஒரு கருத்து. எனக்கு ஒரு கடிதம் வேண்டும். நான் ஹபா பபாவுடன் அறையை அலங்காரம் செய்யவும் விரும்புகிறேன்.
உங்க பார்சலையும் எடுத்துக்கொள்கிறேன்.
ருசி, இப்போது மேன் அலங்காரத்திற்கு திரும்புவோம். நான் இந்த மரக்கொடிகளுக்கு சுற்றி செல்கிறேன். ஹபா பபா, அதை பாரு. ஓஹோ, ஒரு குமிழி. ஓ அல், அது குளிர் இல்லை. எனினும் நான் யாரை ஏமாற்றுகிறேன்? இது குளிர்தான். மேலும் இதன் மூலம் நிச்சயமாக என் அறையை அலங்கரிக்க முடியும். அழகு.
பெட்டி, எப்படி இருக்கிற? நீ சரியாக இருக்கிறாயா? குழந்தையே, எழுந்து வா. உன் முகத்திலிருந்து கோரை தூவி எடுக்க விடு. ஓ, அது அழகாக இருக்கிறது. என்னால் என்ன செய்யவில்லை? எனது வீட்டை அலங்கரிக்க நேரமாகிவிட்டது. சரி, நாமும் கூரையில் ஏற வேண்டும். உங்கள் பாட்டி அந்த அளவுக்கு சாதாரணமானவர் இல்லை. ஒரு செர்ரி ஜாம் ஜாடியை எடுத்து கூரையில் ஊற்றி விடுகிறார். அது மிகவும் சுவையாகவும் இயற்கையாகவும் இருக்கிறது. அதை நானே செய்தேன்.
அல்லாஹ்வுடன்.
சரி, இப்போது சில மாவு எடுப்போம். இதை ஒரு உருட்டும் கம்பியால் மெல்லிய தாட்பட்டை போல் உருட்டுவோம். சரியானது. இப்போது ஒரு சிறப்பு கத்தியை எடுத்து அதை பட்டைகளாக நறுக்கும் மற்றும் அதை கொண்டு கூரை அலங்கரிக்கிறேன். அது ஒரு பை போல இருக்கிறது. இப்போது ஜன்னல்கள். அது எரிந்து கொண்டே இருக்கிறது. ஏனெனில் நான் அதை சமைக்க வேண்டும் என நான் அறிவேன். அது சரியே. ஓ, அற்புதம்! இது அடுப்பிலிருந்து நேராக வந்தது போல உள்ளது.
ஒன்றின் மேல் செர்ரி வைத்து எல்லாவற்றையும் அலங்கரிப்போம். வாவ், பாட்டியின் வீட்டை சாப்பிட விரும்புறேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. மிகுந்த வாசனை வருது.
இதுவா எனக்காக? எனக்கு ட்ரில்லியன் வேண்டும்.
ம்ம், எவ்வளவு சுவையான சாக்லேட் சிப் குக்கி! ஆஹா, நீங்க அதிசயமா சமையல் பண்ணுவீங்க பாட்டி. நன்றி.
உங்கள் சேவைக்கு நன்றி அப்பா. ஒரு முழு பிஸ்கட் பெட்டி இருக்கிறது.
அது சூப்பர். அதை பாப்பலை சாப்பிடலாம். காத்திரு, இது ஒரு இதயம். நான் வீட்டுக்கென அலங்காரங்களை செய்ய முடியும். நமக்கு வெறும் குக்கியின் அளவை அதிகரிக்க வேண்டும். வாவ், அது வேலை செய்யும். இப்போது எனக்கு ஒரு பெரிய சாக்லேட் சிப் குக்கி இருக்கிறது. கூரையை அலங்கரிக்கிறேன். உள்ளே இன்னும் சில குக்கிகள். ஆமாம், இது முழுமையாக சாக்லேட் சொர்க்கம். வெறும் சாக்லேட் செருப்புகள் மட்டுமல்ல. வாவ், வீட்டின் மீது சாக்லேட் சிரப்பும். அந்த உருவது பாருங்கள். இது நிச்சயமாக ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஹோ, என்ன ஒரு வலுவான காற்று! என்ன இருக்கிறது அங்கே? ஒரு ஹெலிகாப்டர், ஒரு ட்ரோன். என்னிடம் அமேசானிலிருந்து ஒரு பார்சல் கொண்டு வந்தது. நிறைய நன்றி. ஓ, நான் நிறைய சாக்லேட் இனிப்புகள் ஆர்டர் செய்ததை முற்றிலும் மறந்துட்டேன். எனக்கு பிடிச்ச எல்லாவற்றும். சரி, எல்லா சாக்லேட் இனிப்புகளாலும் என் வீட்டை அலங்கரிக்கலாம். அதை பாருங்கள், மிகவும் பிரகாசமாகவும் அழகாகவும் உள்ளது. வாவ், உங்கள் வீடு அருமையாக உள்ளது. நன்றாக செய்து விட்டீர்கள். வணக்கம் பாட்டி, நான் நிறைய ஹப்பா பப்பா கொண்டு வந்திருக்கிறேன். நான் இவையெல்லாம் கொண்டு வீட்டை அலங்கரிக்கலாம். சிலவற்றை இங்கே ஒட்டுவோம், சிலவற்றை ஜன்னலுக்கு. இவை மிகவும் நல்லதுதான் ஆகின்றன.
ஆம், நான் கற்பனை செய்திருப்பேன். ஓ, மழை வரப்போகிறதா? உள்ளே செல்ல நேரமாகிவிட்டது. நன்றி.
இதிலே உள்ளே வெறுமையாக இருக்கிறது. நாமும் வீட்டை அலங்கரிக்க வேண்டும். ஹூம், ஒரு யோசனை. நான் இங்கு ஒரு சாப்பாட்டு பபிள் இயக்குனர் அமைக்கிறேன். நமக்கு ஒரு ஜோடி வேண்டும். இதோ ஒரு நாணயம். ஓஹோ, இதோ என் கம்பம். இது மிக அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கு. ஹூம், நான் பிங்கை உருவாக்க முடியுமா? ஆச்சரியமாக. இது வேலை செய்யும் என்று நினைக்கவில்லை. ஒரு யோசனை. நான் சிர்கஸில் பலூனில் உருவங்கள் செய்யும் விளையாட்டு வீரனை பார்த்தேன். நானும் அதை போல செய்ய முடியும். வாலா!
இது ஒரு நாய்க்குட்டி. இது இங்குதான் இருக்கும். அழகு. இன்னொரு சில அலங்காரங்கள் செய்வோம். ஒரு மலரும் இன்னொரு சில நாய்களும்.
இது மறு தோல்வி.
கவலைப்படாதே.
சிறிதளவு அருகில்.
ஆனா வரைப்பு ரொம்ப காலியாக இருக்கிறது. என்ன யோசிக்கலாம்?
நன்றி.
எனக்கு தெரியும். எனக்கு பொடியான கண்ணி தேவை. அத காட்டு கண்ணி இயந்திரத்தில் எரிந்து காட்டு கண்ணியை கண்ணியை காண்டு செய்வேன். சிறப்பாக மாசிஸ்ன மற்றும் அழகானது. அதை நான் மேல் மாடியில் அலங்கரிக்க முடியும்.
நன்றி பார்த்ததற்காக.
அது எனக்கு மிக மென்மையாகவும் மற்றும் மாசிஸ்ன.
வாவ், நம்ப முடியாதது, சுவையானது.
தரை மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. எனக்கு குட் தேவை. ஹல் கைகள் பப்ளம் கொடுக்கிறது. இது வேலை செய்கிறது.
பழம்.
இப்பொழுது பலவந்தியை கத்தியை தொடங்கி வெட்டுகிறோம். அதான் போச்சு. எம் ஜாடா ஆ. இதை பாருங்கள், எப்படி குளிர்ந்திருக்கிறது. இது சிறு வகையில் ரீதியில் உள்ளது, ஆனால் பப்ளிகம்.
நான் முடியாது.
இங்கே ஒரு மேசையை வைக்கலாம்.
அருகிலான சிறப்பு சிலை. எனக்கு ஒரு தலையணை. என் கனவுகளின் சீரான அறை.
நான் உன்னை நேசிக்கிறேன்.
சுவையான சாக்லேட். சாக்லேட் எனது கையில் உருகிவிட்டது. சரி, நான் எனது அறையின் சுவர்களை சாக்லேட் கையேற்பாட்டுகளால் அலங்கரிக்க முடியும். மேலும் சாக்லேட் உருக்க வேண்டும். மேலும் நிறம் தேவை. பச்சை, சாக்லேட், மஞ்சள் மற்றும் நீலம். என்னிடம் சில ஹேர் ட்ரையர்கள் உள்ளன. எல்லாவற்றையும் உருக்குவோம். அது வேலை செய்தது. நாங்கள் எங்கள் கைகளை வண்ணமான சாக்லேட்டில் மூழ்கடிக்கிறோம் மற்றும் வண்ணமான சாக்லேட்டை விடுகிறோம்.
சுவர்களில் பால் சாக்லேட் சுவடுகள். அது மேக்சிம்.
நான் இதை முந்தையதே செய்யவில்லை. ஏன்?
அது அழகாக உள்ளது. அது பொழுதுபோக்க பசுமை.
ஆகவே ஜகுல் பண்ணுங்கள்.
என்னுடைய கைகளில் விட்டு போனது. என் கிட்காட் ஃப்ரிட்ஜை இங்கே வைக்க வேண்டும். உள்ளே என்ன இருக்கிறது பாருங்கள். ஒரு பெரிய கிட்காட் தலையணை. அதில் நாணயமாக கூர்ந்து சிற்றுண்டி உண்ணலாம்.
இது
முடியாது.
நிறுத்து. தரை மிகவும் மந்தமாக தோன்றுகிறது. நல்ல யோசனை. எனக்கு பலவிதமான சாக்லேட்டுகள் கொண்ட கார்பெட்டை தேவை. வாவ், ஐஸ்கிரீம் சுவையுடன்.
ஏய், நான் ஐஸ்கிரீம் கோனை மாலையாக மாற்றிக்கொள்ளலாமா? ஓவா, நான் விளக்கு மின் பள்ளிகளை நுழைத்து அதை செலிங்கிலே தொங்க வைத்துள்ளேன்.
நான் சுகமாக இருக்கிறேன்.
இங்கே ஒரு மேசையை வைக்கலாம். மேல் தளத்தில் ஒரு அசைவூட்டு சாக்லேட் கிணறு. நான் எப்போதும் சாக்லேட் இனிப்பு பொருட்களை மேலும் சாக்லேடியாக செய்ய முடியும்.
என்ன?
இது ட்விக்ஸ் அருமையாக இருக்கின்றது. வெற்றி. இன்னும் என்ன செய்யலாம்? அத பாருங்கள், அது வில்லி வாங்கா. அவருக்கு ஒரு சாக்லேட் தொழிற்சாலை உள்ளதால் அவர் என்னுடைய தீர்க்கதரிசி.
இன்னொரு அற்புதமான அறை டேனி.
நாம் குக்கீஸ் செய்ய வேண்டும்.
சாக்லேட்டுடன் எந்த குக்கீஸும் செய்யப்பட வேண்டும். இப்படி செய்தால் மிகவும் நல்லது. குக்கீஸ்களை அடுப்புக்குள் வைத்துவிட்டு எல்லாம் தயாராகும் வரை காத்திருக்கலாம். அந்த நேரத்துல ஒரு சிறிய நாற்காலியில் சற்றே சுதந்திரமாக இருக்கலாம். ஓஹோ, ஏதோ எரிந்து விட்டது போல்தான் வாசிக்கிறது. ஓ ஓ, நான் தூங்கிவிட்டேன் மற்றும் குக்கீஸ் பற்றி மறந்துவிட்டேன். ஓ இல்லை, ஓ வாவ், அறை சாக்லேட் குக்கீஸ்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆஹா, இதைவிட சிறந்த அலங்காரத்தை நான் நினைத்திருக்க முடியாது. இந்த உணவை சீரியஸ இன்புற விளங்குவோம்.
சாக்லேட் மற்றும்
இது நன்றாக கட்டப்பட்டுள்ளது.
ஓ, அலங்கரிக்க ஒரு எண்ணத்தை கண்டுபிடித்தேன்.
சீலிங்.
நாம் ஒரு பதிவு செய்ய வேண்டும்.
நான் ஒரு பந்து போல ஆகிறேனா?
இந்த சாபத்தை பாருங்கள், இதில் ஒரு சாபம்
ஏ
இன்னும் காதுகள்
உள்ளது.
அருமை. ஆம், மிச்செல்லின்.
இங்கே. எனவே என்னுடைய வேலை எங்கே? எனக்கு அவை நிறைய உள்ளது. என் பேத்தி பேரன்கள் அதையெல்லாம் விரும்புகிறார்கள். எனக்கு அவை நிறைய உள்ளது.
மன்னிக்கவும்,
சரி, சுவரில போடு.
நான் அதை தொங்க விடுவேன்.
அவை பூக்களுக்கான சிறந்த குடுவைகள். அற்புதம். விதைகளை நேர்டியாயே ஒளித்து அழகான மலர்கள் வளர காத்திருப்போம்.
நான் இறந்துட்டேன். நாங்கள் ஊமழ்கிறோம்.
என்ன ஒரு பிச்சிங்னா.
நான் எப்போதுமே
சில அழகான புதிய பூக்கள். ஓ, இது காலியாக இருக்கிறது.
அட, இது விசித்திரமாக இருக்கு.
இது வேலை செய்யாது. இதை காலியில் கம்பளமாக மாற்ற வைக்க நேரமாகிவிட்டது. நான் நூல்கள் பின்ன நேரமில்லை. எனவே நூல்கோள்களில் இருந்து அதை உருவாக்குவேன்.
என்ன விசேஷம்?
அது மிகவும் மௌனமா மற்றும் பிரகாசமா இருக்கிறது.
என் அன்பு பேத்திகள் புகைப்படங்களை சுவரில் போட்டால் போதும். பெட்டி மற்றும் டேனி பாட்டிக்கான சிறந்த அறை. பேத்திகளே, நான் ஒரு பை செய்துள்ளேன். அப்படியே நறுமணம் வீசுகிறது.
காண்கின்றதற்கு நன்றி. புதிய நகைச்சுவை வீடியோக்களை தவற விடாமல் காண சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மிகவும் விரும்பும் வீட்டின் பெயரை கமெண்ட்களில் எழுதுங்கள். பிறகு செங்கோடு. பை.